வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் ஆயத்தொலை வடிவியலை எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ரெண்டு எட்டு சம் பார்க்க போகிறோம். மைனஸ் மூணு கமா எட்டு என்ற புள்ளி வழி செல்வதும் ஆய அச்சுகளின் மிகைவெட்டு துண்டுகளின் கூடுதல் ஏழு உடையதுமான நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்க. புள்ளி அவங்க கொடுத்துருக்காங்கப்பா, மைனஸ் மூணு கமா எட்டு. வெட்டு துண்டுகளின் கூடுதல் is equal to ஏழு. வெட்டு துண்டுகள் பாருங்கள், ஃபார்முலாவில் ஏ ப்ளஸ் பி இதோட கூடுதல் என்ன கொடுத்துட்டாங்க? ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம அதனால இங்கே A plus B is equal to ஏழுன்னு எழுதியிருக்கோம். அப்போ பி is equal to இந்த ஏழு ப்ளஸ் ஏ இங்கே வந்துச்சுன்னா எப்படி வந்துடும்? மைனஸ் ஏ. ஓகே, இதை ரெண்டுன்னு வச்சுங்க. ஃபார்முலாவை நம்ம ஒன்றுன்னு வச்சுக்க போகிறோம். வெட்டுத்துண்டு வடிவம் தரப்பட்டால் நேர்கோட்டின் சமன்பாடு X by A plus Y by B is equal to one. Okay, எக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒயில் என்ன நம்பர் போடணுன்னா மேலே புள்ளிகள் கொடுத்துருந்தாங்களா பாருங்க பார்ப்போம். புள்ளி என்ன கொடுத்துருந்தாங்க? மைனஸ் மூணு கமா எட்டு. அதுக்கு என்ன கொடுத்தோம்? எக்ஸ் ஒய்ன்னு கொடுத்தோமா? அப்போ ஃபார்முலாவில் இதுதான் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அதே மாதிரி பிக்கு பதிலாக இதுதான் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம், பார்த்துங்க. அப்போ பாருங்கள், கீழே வாங்க. அப்போ எக்ஸுக்கு மைனஸ் மூணு, ஏக்கு ஏ அப்படி எழுதியாச்சு, ப்ளஸ் ஒய்க்கு எட்டு பை பிக்கு மேலே ரெண்டாவது இக்குவேஷன் கண்டுபிடிச்சோமா? ஏழு minus A is equal to ஒன்று. அடுத்தது பாருங்கள், பகுதி சமமாக இல்லைன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? இதே இதே பெருக்குவோமா? அடுத்தது மைனஸ் மூணால் இதை பெருக்குவோமா? அடுத்தது எட்டால் ஏவை பெருக்கிறோம், is equal to ஒன்று. பாருங்கள், ஏ இன்ட்டு ஏழு மைனஸ் ஏ மைனஸ் மூணு இன்ட்டு ஏழு மைனஸ் ஏ குறுக்கால பெருக்கியாச்சு, ப்ளஸ் எட்டு ஏ is equal to ஒன்று. மைனஸ் மூணால் இருக்கிறத பெருக்கணும்னா ஏழு மூணு இருபத்தி ஒன்று, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் மூணு ஏ ப்ளஸ் எட்டு ஏ பை ஏழு A minus into plus minus A square is equal to ஒன்று. ஓகே, இங்கே என்ன இருக்குது? மூணு ஏ எட்டு ஏ ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன இருக்குது? பதினோரு ஏ மைனஸ் இருபத்தொன்று அப்படியே வந்துருச்சு. ஒன்றால் பெருக்குனா அதுதான் நம்ம கிடைக்கும், அது அப்படியே எடுத்து போட்டாச்சா? ஓகே, இங்கே பாருங்கள், மைனஸ் இருபத்தொன்று போட்டாச்சு, ப்ளஸ் பதினொன்று ஏ போட்டாச்சு, ப்ளஸ் ஏழு இங்கே எப்படி வருது? மைனஸ் ஏழு ஏ மைனஸ் ஏ ஸ்கொயர் எப்படி வருது? Plus A square is equal to zero. இங்கே பாருங்கள், இங்கே பதினொன்று ஏ இருக்குது, எல்லாமே ஒத்த உறுப்புகள். இங்கே மைனஸ் ஏழு ஏ இருக்குது. அப்போ பதினொன்றில் ஏழு போயிடுச்சுன்னா எத்தனை வருதுன்னு பாருங்கள். அப்போ ஏ ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஏ மைனஸ் இருபத்தி ஒன்று is equal to zero. காரணிப்படுத்துகிற மெத்தடில் வந்திருக்கு பாருங்கள். பெருக்குனா மைனஸ் இருபத்தொன்று, கூட்டினா நாலு. ஓகேவா? அப்போ ஏழு மூணு இருபத்தி ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். வந்துருச்சா? அப்போ ஏ ப்ளஸ் ஏழு ஏ மைனஸ் மூணு, ஏ ப்ளஸ் ஏழு is equal to zero, A is equal to plus ஏழு எப்படி வந்துருச்சு? மைனஸ் ஏழு. ஏ மைனஸ் மூணு is equal to zero, A is equal to minus மூணு இங்கே எப்படி வந்துருச்சு? ப்ளஸ் மூணு. இங்கே ப்ளஸில் உள்ள மதிப்பை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். இந்த ஈக்குவேஷன் ரெண்டு கண்டுபிடிச்சோம்ல, அதில் ரெண்டில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போ பி is equal to ஏழு minus A, B is equal to ஏழு மைனஸ் ஏவோட மதிப்பு மூணு. ஏழில் மூணு பேஷன் தான் இது நாலு.
A is equal to மூணுன்னு கண்டுபிடிச்சாச்சு, பி is equal to நாலு என ஒன்றாவது ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ண சொல்கிறாங்க, அதாவது ஃபார்முலாவில். அப்போ x by a plus y by b is equal to ஒன்னா. அப்போ எக்ஸ் பை ஏக்கு மூணு போட்டாச்சு, ப்ளஸ் ஒய் பை பிக்கு நாலு போட்டாச்சு, is equal to one. பகுதி சமமாக இல்லைன்னா ஃபஸ்ட்டு எதையும் பெருக்கும், இதையும் இதையும் பெருக்குமா? முன்னாங்கு பன்னெண்டு, நாலு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் is equal to ஒன்று. நாலு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் is equal to ஒன்றால் பெருக்கினா என்ன கிடைக்குது? பன்னெண்டு. ப்ளஸ் பன்னெண்டு இந்த சைடு எப்படிமா வரும்? மைனஸ் பன்னெண்டு is equal to zero. Thank you students.